பெண்கள் பொருளாதாரத்திற்காக ஆண்களை சார்ந்திருக்கிறார்கள். அதனால தான் வந்து பெண்கள் ஏன் ஆண்களுக்கு அடிமையாக இருக்காங்க? காரணம் என்னென்னா, இப்போ பெண்களும் ஆண்களை அடிமைப்படுத்துகிறாங்க, ஆண்களும் பெண்களை அடிமைப்படுத்துகிறார்கள். காரணம் என்னென்னா, எதனால் அடிமைப்படுத்துகிறாங்க அப்படின்னா, இங்கே வாழ்கிறது கடினமாக இருக்குது. இந்தியாவில் வாழ்வது கடினமாக இருக்கிறது. அதனால தான் ஒருவரை ஒருவர் அடிமைப்படுத்துகிறார்கள். வாழ்வது அவ்வளோ எளியாக எளிதாக இல்லை. ஒரு தொழில் செய் காரணம் என்னென்னா, இப்போ நிறைய ஒரு பெண் வந்து தனது பிள்ளையை படிக்க வைக்கணுன்னா அதுக்கு ப அதுக்கு நிறைய பணம் தேவைப்படுது. அதனால் அதற்கு தேவையான பொருளாதாரத்திற்காக ஒரு ஆணை அவள் தனது கணவனை அடிமைப்படுத்துகிறாள். அதை பெண்ணின் இந்த பலவீனத்தை வச்சுக்கிட்டு, இந்த பயத்தை வச்சுக்கிட்டு, ஒரு பொருளாதார பயம், பொருளாதார தேவை ஏற்படுத்துகிற ஒரு பயத்தை அடிப்படையாக வைத்து ஒரு ஆணும் பெண்ணை அடிமைப்படுத்துகிறான். ஒரு பெண்ணோட வீக்னஸ் என்ன அப்படின்னு ஆராயும் போது, பெண்ணுக்கு வந்து தனது பிள்ளைகளை காப்பாற்ற வேண்டும் அப்படிங்கிறதுல வந்து ஒரு ஆணை விட பெண்ணுக்கு அதிக மோ அதிக பயம் இருக்கும். பிள்ளைகளுக்கு தேவையான படிப்புக்கான செலவு, இதுக்கெல்லாம் எங்கே போகிறது? அப்போ அதுவே கட்டணம் இல்லாமல் இங்கே கல்வி கிடச்சின்னு வச்சுக்கோங்க. அப்போ அந்த பயம் வந்து பெண்ணுக்கு இல்லாமல் போகும். கட்டணம் இல்லாமல் கல்வி, எந்த ஒரு கல்வியும் கட்டணமே கிடையாது அப்படின்னா, அந்த கல்வி கட்டணத்தை அடிப்படையாக கொண்டு ஒரு ஒரு பெண்ணுக்கு ஒரு பயம் வருதில்ல, அந்த பயம் இல்லாமல் போகும். அதை காரணம் காட்டி ஒரு ஆணை ஆணிற்கு அடிமையாக இருக்கிற ஒரு வழக்கம் இல்லாமல் போய்விடும். அது அதுபோல் அப்போ வந்து அரசாங்கம் ஒரு காரணமாக இருக்குது. பெண்கள் ஏன் பொருளாதாரத்துக்காக ஆண்களை ஆண்களிடம் சார்ந்து இருக்கிறார்கள், ஆண்களுக்கு அடிமையாக இருக்கிறார்கள்? பொருளை பெண்களுக்கு இங்கே வந்து பயமாக இருக்குது, இந்த வாழ்க்கை பயமாக இருக்குது, இந்த வாழ்க்கை முறை பயமாக இருக்குது, கல்வி ஏற்படுத்து கல்வி செலவு ஏற்படுத்துகிற ஒரு பயம். அந்த பயத்தை அடிப்படையாக கொண்டு பெண்கள் வந்து ஆண்களை ஆண்களுக்கு அடிமையாக இருக்காங்க. அப்போ அந்த பயத்திலேருந்து பெண்களை விடுவிக்க வேண்டும். பெண் விடுதலைங்கிறது வந்து அடிமைத்தனத்திலிருந்து பெண்களை விடுவிக்க வேண்டும். அந்த அடிமைத்தனத்துக்கு முதல்ல என்ன காரணம்? முதல்ல அந்த அடிமைத்தனத்துக்கு இது போன்ற பொருளாதார அச்சுறுத்தல் தான் காரணம். பிள்ளைகளை வளர்ப்பதற்கும் பிள்ளைகளை படிக்க வைப்பதற்கும் தேவையான பணம், அதற்கு பெண் மட்டுமே அதை வந்து முடியாது. அதுக்கு நிறைய லட்சக்கணக்கில் பணம் தேவைப்படுது. இப்போ பத்தாக்குறைக்கு ஆங்கில மோகம், அப்புறம் வந்து அந்த ஆங்கில வழி கல்விக்காக வருஷ வருஷம் பணம் தேவை. அப்போ ஒரு பெண் வந்து வேறு வழியே இல்லை, தான் பிள்ளைகளுக்காக ஆணிடம் அடிமையாக இருக்கிறாள். ஆணின் ஆணிடமிருந்து கிடைக்கக்கூடிய அந்த பொருளாதாரத்திற்கு அடிமையாக இருக்கிறாள். அப்படி இருக்கும்போது அந்த அடிமைத்தனத்திலிருந்து விடுவிக்க வேண்டும் என்றால் அந்த கல்வியை கட்டணம் இல்லாமல் கொடுக்க வேண்டும் அரசாங்கம். அப்போ தான் பெண்கள் வந்து ஆண்களுக்கு அடிமையாக இருக்கிற அந்த காரணத்திலிருந்து விடுபடுவார்கள். அப்போ இந்த கல்வி சார்ந்து ஒரு பொருளாதாரத்தை ஆணிடமிருந்து எதிர்பார்த்து ஆணிற்கு அடிமையாக இருக்க வேண்டிய அந்த கட்டாயத்திலிருந்து அவர்கள் விடுவிக்கப்படுவார்கள். இப்படி தான் படிப்படியாக பெண்களுடைய அடிமைத்தனத்துக்கு என்ன காரணம்னு பார்த்து அதற்கான காரணங்களை சரி செய்து வந்தால்தான் பெண் அடிமைத்தனத்திலிருந்து பெண்களை விடுவிக்க முடியும், ஆண்களையும் வந்து விடுவிக்க முடியும் ஆணாதிக்கத்திலிருந்து, ஆண் சர்வாதிகாரத்திலிருந்து. அப்புறம் இன்னொன்று மருத்துவ செலவு.
மருத்துவத்துக்காக பிள்ளைகளுக்கு ஏதாவது ஆச்சுன்னா மருத்துவ செலவுக்கு என்ன பண்ணுறது? அல்லது அந்த மனைவிக்கே ஏதாவது ஆச்சுன்னா, அந்த பெண்களுக்கே ஏதாவது ஆச்சுன்னா மருத்துவ செலவுக்கு என்ன பண்ணுறது? அப்போ அதற்காக நிறைய பணம் தேவைப்படுது. ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா அப்போ அந்த பணத்துக்காக ஆணை சார்ந்திருக்கிறாள், ஆணை சார்ந்து இருக்கிறாள். ஆணிற்கு அடிமையாக ஆக வேண்டிய கட்டாயம் வந்து விடுகிறது. அப்படின்னா அப்போ அதுக்கு என்ன பண்ணணும்? மருத்துவத்தை கட்டணம் இல்லாமல் கொடுங்க. அப்போ மருத்துவம் சார்ந்து மருத்துவம் சார்ந்த ஒரு பொருளாதார தேவைக்காக ஒரு ஆணிற்கு அடிமையாக இருக்கிற ஒரு பெண்ணின் அச்சு பெண்ணை நம்ம வந்து விடுவிக்க முடியும், பெண்களை விடுவிக்க முடியும். மருத்துவம், கல்வி இது எல்லாமே கட்டணம் இல்லாமல் இங்கே கிடைக்கிறது. அப்படி இருக்கும்போது அப்படி இருக்கும்போது இந்த இரு காரணங்களுக்காகவும் பெண்கள் ஆணிடம் ஆணிடம் அடிமையாவது இல்லாமல் போய்விடும். அப்புறம் வேறு என்னென்னா, இருப்பிடத்திற்காக இங்கே வீடுகள் வீடுகள் இது வந்து வீடை கட்டணும் அப்படின்னா அதற்கு வந்து நிறைய பணம் தேவை. அந்த பணத்துக்கு அந்த பணத்தை வந்து ஒரு பெண் மட்டுமே தனது வருமானத்திலிருந்து பெற முடியாது. அப்போ ஆணின் வருமானத்திற்காக அவள் எதிர்பா ஆணின் வருமானத்தை எதிர்பார்த்து ஒரு வீட்டில் வசிக்கணும், சொந்த வீட்டில் வசிக்கணும். அதற்காகவும் பெண் வந்து ஆணிற்கு அடிமையாக இருக்கா. அப்போ அதுலேயும் என்ன பண்ணணும் அப்படின்னா, கவர்மெண்ட்டே மக்களுக்கு தேவையான வீடுகளை கட்டணும். யாருமே இந்த வாடகை வீடு கட்டி வாடகைக்கு விடுற அந்த கலாச்சாரத்தை விட்டுட்டு கவர்மெண்ட்டே வீட்டை கட்டி வாடகைக்கு விடணும். யாரும் சொந்தமாக வீடெல்லாம் கட்டக்கூடாது. ஏன்னா அப்போ வாழ்க்கை எளிதாக இருக்கும். வாழ்க்கைன்னா என்னென்னா படிக்க வைக்கணும், மருத்துவ செலவு, வீடு கட்டணும், இப்படி ஐயோ வாழ்க்கையை பார்த்தாலே பயமாக இருக்குதுப்பா. அப்போ அதுக்காக அப்போ வந்து அப்புறம் வந்து மூணு கல்யாணம் சடங்கு எல்லாம் செய்கிறதுக்கு பல லட்சம் தேவைப்படுது. என்னடா வாழ்க்கை பயங்கர அச்சுறுத்தலாக இருக்குது. அப்போ அந்த மாதிரிலாம் இல்லாமல் இப்போ வீடை கட்டி வாடகைக்கு விட்டுறணும், கவர்மெண்ட்டே வாடகைக்கு விட்டுறணும். அப்படி இருக்கும் யாரும் சொந்தமாக இந்த வீடெல்லாம் கட்டக்கூடாது. மக்களுக்கு தேவையான வீடுகளை அரசாங்கமே கட்டணும். நீங்கள் உங்களுக்கு எந்த இடத்துல வீடு தேவையோ அங்கே அங்கே ஏதாவது அரசாங்க வீடுகள் இருந்தால் அந்த வீட்டை வாடகைக்கு எடுத்துக்கணும் அப்படின்னு ஒரு சட்டம் போட்டு அந்த மாதிரி பண்ணுறது மூலமாக ஒரு குறைந்தபட்ச வாடகை கட்டி நீங்கள் வசிக்கலாம். அப்படின்னா வீடு கட்டுற அந்த செலவு இல்லாமல் போயிடும். எல்லா வீடும் ஒரே மாதிரி இருக்கணும், ஒரு ஏற்றத்தாழ்வு இருக்கக்கூடாது. வீடுகளில் ஏற்றத்தாழ்வு இருக்கக்கூடாது. எப்படி ஒரு பறவைகளோட கூடுகளில் ஏற்றத்தாழ்வு இல்லை, காக்காவோட கூட்டில் எல்லா கோ எல்லா கூடும் ஒரே மாதிரி தான் இருக்குது. அதுபோல் ஒரு குருவி கூடு எல்லா கூடும் ஒரே மாதிரி தான் இருக்குது. ஒரு தூக்குனாங்குருவி கூடு எல்லா கூடும் ஒரே. ஆனால் வந்து மனிதனோட வீடை மட்டும் பாருங்கள், ஒரு வீடு ஓட்டு வீடு, ஒரு வீடு ஒரு வீடு காங்கிரீட் வீடு, ஒரு வீடு மாளிகை வீடு, ஒருத்தர் வீடே இல்லை வாடகை வீட்டில் இருக்கிற. ஏன் அந்த ஏற்றத்தாழ்வு? வீட்டில் ஒரு சமத்துவம் இருக்கணும். அப்போ இந்த மாதிரி வீட்டை அரசாங்கம் அப்போ வீடு வீடை கட்டுவதற்காக அதற்கு தேவையான பொருளாதாரத்திற்காக ஒரு ஆணிடம் அடிமையாகிற ஒரு பெண்ணடிமைத்தனத்திலிருந்து பெண்களை விடுவிக்க முடியும். இந்த அப்போ பெண்களுக்கு வாழ்க்கை எளிதாகுது. ஆ வீட்டை கட்ட வேண்டிய அவசியம், அந்த வீட்டை கட்டணுங்கிற அந்த பயம் தேவையில்லை. வீட்டை கட்டுவதற்காக பொருளாதாரத்தை ப அந்த அந்த பொருளாதார தேவை இல்லாமல் போகுது. கல்வி, மருத்துவம், இந்த மூணு மூணு பிரச்சனையும் இப்போ இல்லாமல் போகுது. எல்லாம் அரசாங்கம் பார்த்துக்க போகுது. அடுத்தால என்னென்னா, யாரும் இந்த கல்யாணத்தை ஆடம்பரமாக பண்ணக்கூடாது. கல்யாண மண்டபங்கள்லாம் இழுத்து மூடுங்க. ஒரு கல்யாணத்துக்கு ஐம்பது பேர் தான் வரணும், இதுக்கு மேலே வரவே கூடாது. அந்த மாதிரி எளிமையாக நடத்துவதன் மூலமாக கல்யாண செலவுன்னு ஒன்று இருக்குல்ல, அந்த செலவுலேருந்து பெண்களையும் ஆண்களையும் விடுவிக்க முடியும், மனிதர்களை மக்களை விடுவிக்க முடியும். அப்போ இது இந்த தான் பிள்ளைகளுக்கு கல்யாணம் பண்ணணும், அதுக்கு பல லட்சம் ஆகும், தான் பிள்ளைகளுக்கு சீர்வரிசை பண்ணணும், நகைகள்லாம் வாங்கணும், வரதட்சணை கொடுக்கணும், அது நம்மளால் முடியாது. அப்போது தனது கணவனிடம் வருமானத்திற்கு அதனால தான் ஒரு பெண் ஆசைப்படுகிறாள், அதனால தான் தனது கணவன் கணவனின் பொருளாதாரத்திற்கு இவள் அடிமையாகிறாள். அப்படி இருக்கும்போது எந்த கல்யாணத்தையோ பிறந்த நாளையோ ஒரு ஒரு சடங்கு சம்பிரதாயம் எதாக இருந்தாலும் நீ ஆடம்பரமாகவே பண்ணக்கூடாது. அப்படி அப்போ ம ஓ அப்போ சடங்கு சம்பிரதாயம் இந்த மாதிரி திருமண இதுக்கெல்லாம் வந்து பல லட்சம் தேவையே இல்லை. ஒரு கல்யாணத்தை எளிமையாக பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது அப்போ யாரும் வந்து இந்த நகைகள்லாம் வரதட்சணையாக போட மாட்டாங்க. வரதட்சணை நகை எதுக்காக போடுறாங்கன்னா, ஒரு கல்யாண மண்டபம் நிறைய பேர் வருவாங்க, ஐநூறு ஆயிரம் பேர் வருவாங்க, அவங்க முன்னாடி நாம் வந்து மரியாதையாக இருக்கணும். அந்த ஒரு நாள் மரியாதைக்கு ஆசைப்பட்டு அவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்க எல்லோரும் பெருமையாக பேசணுங்கிறதுக்காக நூறு பவுன் போட்டாங்க, அஞ்சு ஐம்பது நிறைய ரொக்கம், பத்து லட்ச ரூபா ரொக்கம், இந்த மாதிரி ஆசைப்படுறாங்க. அதுவே நீ ஒரு ஐம்பது பேர் தான் வராங்க ஒரு திருமணத்துக்கு அப்படின்னுமா யாரும் நூறு பவுன் நகைலாம் போட மாட்டாங்க. ஒரு திருமணம்னா ஐம்பது பேருக்கு மேலே வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சட்டம் போட்டு நெருங்கிய ரொம்ப நெருங்கிய உற உறவினர்களுக்கு மட்டும்தான் அழைப்பு. அந்த அந்த மாதிரி எளிமையாக நடத்தப்படுகிற ஒரு திருமணத்தில் யாரும் வந்து பத்து லட்ச ரூபா பணத்தை ரொக்கமாகவோ அல்லது வந்து ஒரு நூறு பவுன் நகை அந்த மாதிரிலாம் போட மாட்டாங்க. வரதட்சணை வரதட்சணைக்கு காரணங்கிறது வந்து இந்த மாதிரி சபை மரியாதைக்கு ஆசைப்பட்டு, ஒரு நாள் மரியாதைக்கு ஆசைப்பட்டு சொந்தக்காரங்க எல்லாரும் ஐநூறு ஆயிரம் பேர் வருவாங்க, அவங்க பெருமையாக பேசணுங்கிறதுக்காக இவங்க இந்த மாதிரி வரதட்சணை நிறையா கொடுக்குற வழக்கம். அப்போது இதுக்கு இதுக்கு தடை போடணும். இது ஏன் அந்த மாதிரி வரதட்சணை கொடுக்கக்கூடாதுன்னு சொ வரதட்சணை கொடுப்பது சட்டப்படி குற்றம் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் மக்கள் அதை கேட்க மாட்டேன்றாங்க. ஏன்னா அதற்கு ஒரு வழி இருக்குது, இந்த மாதிரி ஆடம்பரமாக சடங்குகளை நடத்தக்கூடாது அப்படின்னு சட்ட. அப்போ ஐம்பது பேர் தான் வரணும் அப்படிங்கும்போது அப்பாடா, இப்போ வந்து பாரு, அப்போ கல்யாணத்துக்காகவும் நம்ம பணம் சம்பாதிக்க வேண்டிய அவசியம் இல்லை, பணத்தை பணத்துக்கு அந்த பணத்துக்காக ஆணிடம் அடிமையாக வேண்டிய அவசியம் இல்லை. அப்போ பாருங்கள், கல்யாண செலவு, அப்புறம் படிப்பு செலவு, மருத்துவ செலவு, வீடு கட்டுற செலவு, அப்புறம் பார்த்திங்கன்னா வீடு கட்டுற செலவு, நீதிமன்ற செலவு கூட. நீ ஏதாவது பிரச்சனைனா நீதிமன்றத்துக்கு போனால் அதுக்கும் நிறைய செலவாகுது. நீதிமன்றத்துக்கு போகிறதுக்கே, நீதியை பெறுவதற்கே பயப்படுறாங்க. நிறைய செலவு பண்ணால் மட்டும்தான் உனக்கு நீதி கிடைக்கும் அப்படின்னு. அப்போ அதையும் அந்த நீதிமன்றமும் உனக்கு கட்டணம் இல்லாமல் பெறப்பட வேண்டும். இப்படி இங்கே வாழ்வது வந்து உனக்கு அவ்வளோ ஈஸியாக இருக்கணும். அப்போ இப்போ வாழ்க்கையே ரொம்ப ஈஸியாக போச்சு. ஒரு அப்போ பணத்துக்கு அப்போ இன்னொன்று பண்ண என்னென்னா, பிள்ளைகள் இங்கே பிறந்தாங்கன்னா படிப்புக்கு சம்பளம் கொடுக்கணும். ஏன்னா படிக்கிற பசங்களுக்கு அதுதான் வேலை. நாளைக்கு பின்ன வேலைக்கு போகிறதுக்காக தான் அவங்க இப்போ படிக்கிறாங்க. அப்படின்னா இது ஒரு முன் ஒரு பயிற்சி தான், தொழிற்பயிற்சி நிலையம் தான் பள்ளிக்கூடங்கிறது. பிற்காலங்களில் அவர்கள் செய்ய போகிற ப பை பிற்காலங்களில் அவர்கள் செய்ய போகிற வேலைக்கு முன்கூட்டியே அவர்கள் பெறுகிற பயிற்சி தான், ஆரம்பகட்ட பயிற்சி தான் பள்ளிக்கூடம். அப்போ அதுக்கு சம்பளம் கொடுக்கணும் பிள்ளைகளுக்கு. அப்புறம் வந்து ஒரு பிள்ளைகள் பிறந்ததுலேருந்து வேலைக்கு போகிற வரைக்கும் க அந்த ச க படிப்பதற்கு சம்பளம் போக மீதி செலவுகள்லாம் இருக்குது, சாப்பாடு செலவு இப்படிலாம் இருக்குது. அப்போ அந்த வயதை அடிப்படையாக கொண்டு மாத சம்பளம் ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் கொடுக்கணும் வேலைக்கு போகிற வரைக்கும்.
போகிற வரைக்கும் கொடுக்கணும். அப்போ அப்படி இருக்கும்போது கல்வி செலவு கிடையாது, கல்விக்கே சம்பளம் கொடுக்குறாங்க, கல்வி கற்பதுக்கே சம்பளம் கொடுக்குறாங்க. அப்புறம் வந்து பிள்ளைகளை வளர்ப்பதற்காக பணத்தை செலவு செய்கிறது இந்த அரசாங்கம். இப்படி இந்த அரசாங்கம் வந்து வாழ்க்கையை எளிதாக மாற்ற வேண்டும். எனது நாட்டில் வாழ்வது எனக்கு எளிது, கல்வி கற்பது எளிது, கல்வி கற்பதுக்கு கட்டணம் இல்லை, மருத்துவத்துக்கு கட்டணம் இல்லை, நீதிமன்ற ஏதாவது நீ நீதியை பெறுவதற்காக நான் நீதிமன்றம் போனால் அங்கும் எனக்கு கட்டணம் இல்லை. வீடு அரசாங்கமே கட்டித்தருகிறது, வாடகை வாங்கி கொள்கிறது, மாதம் மாதம் ஒரு நியாயமான வாடகையை வாங்கி கொள்கிறது. அப்புறம் பார்த்திங்கன்னா கல்விக்கே, பிள்ளைகளுடைய கல்விக்கே அரசாங்கம் சம்பளம் கொடுக்கிறது. அப்புறம் பிறந்ததுலேருந்து வேலைக்கு போகிற வரைக்கும் சாப்பாட்டுக்காக அரசாங்கம் பணம் கொடுக்கிறது. ஏன் அது அவங்களும் நாளை பின்ன வேலை பார்த்து வரி வாங்கி அந்த வரியில் தானே இந்த அரசாங்கமே நடக்குது. அப்போ அரசாங்கம் நினச்சா எதை வேணாலும் செய்யலாம்ல, மனுஷங்களால் முடியாது எதுவுமே இல்லை. ஏன்னா சில நாடுகளில் இதெல்லாம் நடக்குது. சவுதி அரேபியாலெல்லாம் நான் சொல்கிற இது வந்து அங்கே நடந்துகிட்ருக்கு. அப்போ இது எங்கேயோ நான் சொல்கிற விஷயம் முடியாது அப்படின்னு இல்லை, எங்கேயோ ஒரு இடத்துல அது நடக்குது. இது எல்லாம் பண்ணுனா இப்படியெல்லாம் ஒரு அரசாங்கம் இங்கு வாழ்கிற மக்களின் வாழ்க்கையை எளிதாக்க வேண்டும். ஆ வாழ்வது ஈஸிப்பா, நான் வாழ்கிறதுக்காக எனக்கு தேவையான பொருளாதாரத்துக்காக நான் யாருக்கும் அடிமையாக வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு ஒரு பெண் உணரணும். எளிமையாக, அதாவது ஒரு பெண்ணின் வாழ்க்கையை எளிமையாக்கணும். அப்போ தான் வந்து ஒரு பெண் வந்து நான் யாரையும் சார்ந்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை, எனக்கு அப்படி ஒரு காரணங்களே இல்லை, நான் எதற்காக ஒரு பெண் ஆணின் வருமானத்துக்கு ஆசைப்படணும். அதுபோல் கண்டிப்பாக பெண்கள் அனைவரும் வேலைக்கு போகணுங்கிற ஒரு சட்டத்தையும் போட்டுடணும். பெண்கள் அனைவரும் வேலைக்கு போயே ஆகணும். அப்புறம் அரசு வேலைகளை நிறைய உருவாக்கணும். இந்த மாதிரி வேலை செய்கிறது ஈஸியாக மாற்றணும். எட்டு மணி நேரம் தான் வேலை அப்படின்னு ஒரு சட்டத்தை கொண்டு வரணும். வாரம் இருமுறை இரு நாள் விடுமுறை கொடுக்கணும். அப்போ வேலை செய்கிறது ஈஸியாக மாறணும். வேலையை அச்சுறுத்தக்கூடாது. வேலைக்கு போனால் அவ்வளோதான். நிறைய தனியார் கம்பெனிலாம் பார்த்தீங்கன்னா காலையில் வேலைக்கு போனாங்கன்னா ம இரவு பத்து மணி வரைக்கும் வேலை பார்க்குறாங்க. சில சூப்பர் மார்க்கெட்லலாம் வேலை பார்க்குறாங்க. அப்போது அரசாங்கம் அவங்கள பார்க்க மாட்டேங்குது. அப்போ அவங்களாம் புலம்புறாங்க, வாழ்க்கை என்னடா இது நரகம் மாதிரி இருக்குது அப்படிங்கிறாங்க. வாழ்க்கை ஈஸியாக இருக்கணும், ஜாலியாக உணரணும். அப்படின்னா என்ன பண்ணணும்? எட்டு மணி நேரம் தான் வேலை, வாரம் ரெண்டு நாள் லீவு, இந்த மாதிரி தொழிலாளர் சட்டங்களை கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டும். அப்போ தான் அங்கே வாழ்கிற மக்கள், பெண்கள்னால் அப்போ வேலைக்கு போகிறதுக்கு ஆர்வமாக இருப்பாங்க. இன்னும் வேலையை வந்து காலையில் ஆறு மணிலேருந்து மதியம் ஒரு மணிக்குள்ளே முடிச்சிடணும். காலைல ஆறு மணிக்கே வேலைக்கு போயிடணும். இங்கே வாழ்கிறது ஈஸிப்பா அப்படிங்கிற மாதிரி இருக்கணும். அப்போ காலை உணவு யார் சமைப்பா? அப்புறம் காலை உணவு வேலை பார்க்குற இடத்துல கொடுக்கணும். ஏன்னா அந்த வே நீங்கள் அந்த இடத்துல வேலை செய்கிறீங்க அப்படின்னா உங்கள் தேவை, உங்களுக்கு சா தேவையான சாப்பாடு அந்த நிறுவனம் தான் கொடுக்கணும். அது காலை மதிய உணவே நிறுவனம் தான் கொடுக்கணும். அப்போது காலைல சமைக்க வேண்டிய அவசியமே இல்லை. உங்களுக்கு தேவையான ஊட்டச்சத்து நிறைந்த உணவை கொடுக்க வேண்டும். அப்போ வேலை செய்கிறது ஈஸி.
அப்போ இப்படி எனது நாட்டில் வாழ்வது எனக்கு ரொம்ப ரொம்ப ஈஸி. காலையில் ஆறு மணிக்கு நான் வேலைக்கு போகிறேன், எனக்கு காலை உணவு காலையில் ஒம்பது மணிக்கு பத்து மணி ஒம்பது மணிக்கு அங்கேயே கொடுத்துட்றாங்க. எனக்கு தேவையான வேலை செய்கிற இடத்தில் எனக்கு தேவையான தண்ணீர் எல்லா தேவைகளையும் அவங்களே பூர்த்தி பண்ணுறாங்க, உணவு தேவை. அப்படித்தான். அப்போ அது சார்ந்து வேலை வேலை செய்பவர்களுக்கு தேவையான உணவை உற்ப சமைப்பதற்காகவே நிறைய வேலையாட்கள் தேவைப்படுவார்கள், வேலைவாய்ப்பு அதிகரிக்கும். அந்த மாதிரி வேலை பார்க்குறது ஈஸியாக மாற்றணும். ஓ, வேலை பார்க்குறது வேலைக்கு போயிட்டாக்கா நம்ம ரெண்டு வேளை சாப்பாடு நமக்கு அங்கேயே கிடச்சிடும், வீட்டில் சமைக்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்போ காலைல ஆறு மணிலேருந்து மதியம் ஒரு மணி வரைக்கும் நம்ம வேலை செய்யணும். அப்போ மதியம் ஒரு மணிக்கு வீட்டுக்கு வந்துடணும். எல்லாருமே யாரும் அந்த மாதிரி அதுக்கப்புறம் வேலை பார்க்கக்கூடாது. காலையில் ஆறு மணிக்கு ஆரம்பிச்சிடணும், ஒரு மணிக்கு முடிச்சிடணும், ஒரு பள்ளிக்கூடமாக இருந்தாலும் சரி. அப்போ பாருங்கள், பாதி நாள் வேலை நாள், பாதி நாள் விடுமுறை. ஆனால் கிட்டத்தட்ட ஏழு எட்டு மணி நேரம் வேலை பார்க்குறோம் எப்போதும் போல். வீட்டில் சமைக்க வேண்டிய அவசியம் இல்லை, வேலையில் வேலை. அப்போ வாழ்க்கை இன்னும் எளிதாக மாறுது. இந்த மாதிரி மக்களுடைய வாழ்க்கையை வந்து எளிதாக மாற்றிக்கிட்டே போகணும். வாழ்வது எளிது. அப்போ வாழ்வது எளிது. அதுபோல் நிறைய அரசு அரசு வேலை அரசு துறையாக மாற்ற வேண்டும். விவசாயத்துறையெல்லாம் அரசு துறையாக மாற்றிடணும். போக்குவரத்து துறையெல்லாம் இதெல்லாம் வருமானம் தருகிற ஒரு ஒரு துறை. அதனால் அரசுக்கு இதில் எந்த செலவும் இல்லை. ஆனால் அரசில் அரசு வேலை செய்யும்போது என்ன ஆகும் அப்படின்னா, அதை அரசு துறையாக மாற்றும்போது அங்கு வேலை செய்கிறவர்களுக்கு ஒரு பணி பாதுகாப்பு, ஒரு தொழில் பாதுகாப்பு, அவர்கள் உரிமை அங்கு மதிக்கப்படும். தனியார் துறையை நம்ம அதிகப்படுத்திக்கிட்டே போகக்கூடாது. தனியார் துறையை அதிகப்படுத்திகிட்டே போனால் அவங்க வந்து சுரண்ட ஆரம்பிச்சிருவாங்க தொழிலாளர்களை. அரசு அரசு வந்து அரசு பணியாளர்களை அதிகப்படுத்தி கொண்டே செல்ல வேண்டும். அரசு துறையாக மாற்ற வேண்டும். வருமானம் தருகிற தொழில்கள் எதெல்லாமோ அதை அரசு துறையாக மாற்றணும். மாற்றினா தான் அப்போ வந்து அங்கே வேலை செய்கிற அவர்களுடைய உரிமைகள் பாதுகாக்கப்படும். அப்போ அந்த வகையில் வருமானம் தருகிற விவசாய தொழில் அதை அப்படியே அரசு துறையாக மாற்றுங்க. அரசு பணியாளர் விவசாயிகளை அரசு பணியாளராக மாற்றுங்க. அதுபோல் அதுபோல் போக்குவரத்து துறை எல்லா தனியார் பஸ் எதுவுமே கிடையாது, எல்லாம் அரசு பணி அரசு துறையாக மாற்றுங்க. அது வருமானம் தருகிற தொழில், அதனால் நம்ம அரசாங்கத்துக்கு எந்த இழப்பும் கிடையாது. இந்த மாதிரி வருமானம் தருகிற தருகிற தொழில்களை எல்லாம் அரசு துறையாக மாற்றிக்கிட்டே வரணும். அரசு பணியாளர்களின் எண்ணிக்கை அதிகப்படுத்தணும். அங்கு வேலை செய்கிற பணியாளர்களின் பணி பாதுகாப்பு பாதுகாப்பு கிடைக்கும், ஒரு தொழில் பாதுகாப்பு கிடைக்கும். அவங்க ஈஸியாக வாழ்க்கையை உணர்வாங்க. அது மாதிரி வந்து இப்போது வாழ்வது இங்கு எளிது, எனது நாட்டில் வாழ்வது எனக்கு எளிது. அப்போ நான் ஒரு ஆணின் எனது எனக்கு தேவையான பொருளாதாரத்திற்காக நான் ஆணுக்கு அடிமையாக வேண்டிய அவசியம் கிடையாது அப்படின்னு பெண்கள் யோசிப்பாங்க. அதுபோல் ஆண்கள் தனியாக பெண்கள் தனியாக வேலை பார்க்கணும். இன்றைக்கி பெண்கள் ஏன் வே ஆண்களின் பொருளாதாரத்துக்கு அடிமையாகிறாங்க, வேலைக்கு போகக்கே ஏன் பயப்படுறாங்க? அதுக்கு ஒரு காரணம் என்னென்னா, ஆண்களும் பெண்களும் வேலை செய்வது, சேர்ந்து வேலை செய்வது. வேலை செய்கிற இடங்களில் ஆண்களின் ஆதிக்கம், ஆண்களின் இடையூறுகள், பாலியல் இடையூறுகள், இதெல்லாம் பெண் நான் வேலைக்கு போகலன்னு சொல்கிறதுக்கு ஒரு காரணமாக இருக்குது. வேலைக்கு ஆண்களும் பெண்களை நீ வே நீங்கள் வேலைக்கு போக வேண்டாம்னு ஏன் சொல்கிறாங்க அப்படின்னா, வேலைக்கு போகிற இடத்துல தனது மனைவிக்கும் வேறு ஒரு ஆணுக்கும் ஏதாவது தொடர்பு ஏற்பட்டு விடுமோ, அல்லது தனது மனைவி வேறொரு ஆணால் ஈர்க்கப்பட்டு விடுவாளோ, இதனால் குடும்ப அமைதி பாதிக்கப்படுமோ அப்படின்னு நினச்சிட்டு பயந்துட்டு பெண்களை வேலைக்கு போக விட மாட்டேன்றாங்க. பெண்களும் தாங்க இல்லை தாங்கள் வந்து ஒரு உத்தமி தான், நீ உனது நம்பிக்கைக்குரிய ஒருவர் ஒருவர் தான் அப்படின்னு நிரூபிப்பதற்காகவே நான் வேலைக்கு போகலன்றாங்க. அப்போது இப்போ பெண்கள் தனியாக ஆண்கள் தனியாக வேலை பார்க்கணும். ஒரு பள்ளிக்கூடமாக அது பெண்களை பெண்கள் பெண் பிள்ளைகளுக்கு கற்பிக்க பெண் ஆசிரியர்கள், மருத்துவமனையாக இப்போ பெண்களுக்கு தேவையான மருத்துவத்தை மருத்துவ சேவையை பூர்த்தி செய்ய பெண் மருத்துவர்கள், பெண் செவிலியர்கள், இப்படி பெண்களுக்கு தனியாக மருத்துவமனை பெண்களால் நடத்தப்பட வேண்டும். பெண்களுக்கு தனியாக கல்வி நிலையங்கள் பெண்களால், இப்படி சில நிறைய தொழிற்சாலைகள், கடைகள், சூப்பர் மார்க்கெட்டு பெண்கள் மட்டுமே இந்த சூப்பர் மார்க்கெட்டில் போய் வாங்கணும், அங்கே பெண்கள் தான் வேலை செய்வார்கள். இந்த மாதிரி ஆண்களையும் பெண்களையும் தொழிலில் பிரிக்கணும். அப்போ பெண்கள் தைரியமாக வேலைக்கு போவாங்க, ஆண்களும் வேலைக்கு அனுப்பிடுவாங்க. ஏன்னா வந்து இப்போ வந்து பயமே இல்லை. அங்கே வந்து பெண் தனது மனைவியை சந்தேகப்படுறதுக்கு அங்கே அவசியமே இல்லை. காரணம், பெண்கள் தனியாக வேலை பார்க்கிறார்கள். தனது மனைவி வேலைக்கு போகிற இடத்தில் அங்கு பெண்கள் தான் இருக்கிறார்கள். அது மாதிரி பெண்களும் இருக்கிறார்கள். அப்படிங்கும்போது அவங்க வேலை செய்கிற இடத்துல ஒருத்தர் ஒருத்தர் தொடக்கூடாது. இந்த மாதிரி வேலை செய்கிற இடத்துல வந்து இன்னொரு வேலை செய்கிற இடத்துல சண்டை வரும், அரசியல் இதெல்லாம் எப்படி தாக்கு பிடிக்கிறது, என்னடா இது அப்படிங்கிற. அப்போ அவங்க என்ன பண்ணணும்னா வாங்க போங்கன்னு தான் கூப்பிடணும். யாரும் வாடா போடா, வேலை பார்க்குற இடத்துல எப்படி நடந்துக்கணும், ஒருத்தர் ஒருத்தர் தொடக்கூடாது, வாங்க போங்கன்னு கூப்பிடணும், வாடா போடா வா போன்னுலாம் கூப்பிடக்கூடாது. இந்த மாதிரி. அப்புறம் வந்து பகிர்ந்து உண்பதற்கு வேலை செய்கிற இடத்தில் தடை விதிக்க வேண்டும். உனக்கு அங்கே வேலை செய்கிற இடத்துல ப சாப்பாடு கொடுக்கப்பட்டு விட வேண்டும். பகிர்ந்து உண்டால் உறவுமுறை ஏற்படும், உறவுமுறை அரசியல் ஏற்படும், சண்டைகள் ஏற்படும், சச்சரவுகள் ஏற்படும், சோம்பேறித்தனம் ஏற்படும். வேலை செய்கிற இடத்துல உறவுமுறைக்கு இடம் இல்லை. உறவுமுறைக்கு எது காரணம்? பகிர்ந்து உண்பது தான் காரணம். பகிர்ந்து உண் உண்டால்தான் உறவுமுறை ஏற்படும். அதனால் பகிர்ந்து உண்பதற்கு என்ன காரணம்? வீட்டிலேருந்து சமைய சாப்பிட்றதுக்கு சாப்பாடு எடுத்துகிட்டு போகிறாங்க. அங்கேயே சாப்பாடு கொடுத்துட்டாங்கன்னா எல்லாத்துக்கும் ஒரே உணவு, அதை பகிர்ந்து உண்ண போகிறது கிடையாது. இந்த மாதிரியான சீர்திருத்தங்கள் மூலமாக தான் இந்த வாழ்க்கை எளிதாக மாற வேண்டும். மக்களுடைய வாழ்க்கை எளிதாக மாறும்போது தான் பெண்கள் ஆண்களின் பொருளாதாரத்திற்கு ஆசைப்பட மாட்டாங்க, ஆண்களுக்கு அடிமையாக மாட்டாங்க. பெண்கள் சுதந்திரமாக வாழ்வாங்க, விடுதலை. அப்போ ஆண்களும் சுதந்திரமாக வாழ்வாங்க. பெண் அடிமைத்தனத்திலிருந்து எப்படி பெண்களை விடுவிக்கணுமோ அதுபோல் ஆண் சர்வாதிகாரத்திலிருந்து ஆண்களை விடுவிக்க வேண்டும். அதுவும் கொடுமையானது தான். ஒரு பெ ஒரு பெண்ணை பார்த்து அச்சுறுத்துறது, அவளை அட அடிமைப்படுத்துறது, அதுவும் ஒரு ஆண்களுக்கு மிகுந்த துன்பத்தை தரக்கூடியது. ஒரு ஆணின் துன்பம் வேறு மாதிரியாக இருக்கும், பெண்ணின் துன்பம் வேறு மாதிரியாக இருக்கிறது. ஒரு பெண் அடிமைப்படுத்துறது எவ்வளோ மோசமானதோ அதுபோல் அடிமையாக இருக்கிற ஒரு பெண்ணின் நிலை எவ்வளோ மோசமானதோ அதுபோல் ஒரு பெண்ணை அடிமைப்படுத்துகிற ஆணின் நிலை இருக்குல்ல, அதுவும் மோசமானது தான். அதுவும் அவனுக்கு துன்பத்தை தான் தரும். அதனால் அதுலேருந்து ஆண்களை விடுவித்து ஆண் பெண் உறவை வந்து நல்ல ஒரு விதமாக ஆக்கப்பூர்வமாக மாற்றி சுதந்திரமாக சுயமரியாதையோடு சுயமரியாதையோடு வாழ செய்ய வேண்டும். அதற்கு இங்கே வாழ்கிறது எனக்கு ஈஸிப்பா, என் நாட்டில் வாழ்வது எனக்கு ஈஸி. கல்வி, மருத்துவம் எல்லாமே கட்டணம் இல்லாமல் கிடைக்கிறது. கட்டணம் இல்லாமல் கண்டிப்பாக பெண்கள் வேலைக்கு போகணும். ஆண்களும் பெண்களும் தனித்தனியாக வேலை செய்கிறாங்க. அப்போ வேலைக்கு போகாமல் இருக்கிறதுக்கு பெண்களுக்கு இப்போ காரணமே இல்லை. காலையில் ஆறு மணிக்கே வேலை, ஒரு மணிக்கு முடிஞ்சிருது. ரெண்டு வேளை சாப்பாடு அங்கேயே கொடுத்துட்றாங்க. இடையில தே தேநீர் அல்லது என்ன சுண்டல் கிண்டல் ஸ்நாக்ஸ் எல்லாமே அவங்களே கொடுத்துட்றாங்க. அப்போ வேலைக்கு போனால் எனக்கு இரு வேளை சமைக்கிற வேலையே கிடையாது. அவ அந்த மாதிரி சமைக்கிற வேலையே கிடையாது. பாதி நாள் வேலை, பாதி நாள் விடுமுறை. வீட்டுக்கு வந்துடணும். ஒரு மணிக்கு அப்புறம் யாருமே எங்கேயுமே கடைகள் எதுவுமே திறந்துருக்கக்கூடாது. எல்லாம் மூடிடணும், கம்பெனி எல்லாமே மூடிடணும். ஒரு மணிக்கு அப்புறம் வீட்டுக்கு வந்துடணும். இப்படி இங்கே வேலை செய்வது ஒரு நீதிமன்ற சேவையாக அது கட்டணம் இல்லாமல் கிடைக்க வேண்டும். அப்புறம் வந்து இந்த வரதட்சணை இதெல்லாம் வந்து இப்போ ஆடம்பரமாக எந்த திருமணங்களையும் நடத்தக்கூடாது. கல்யாண மண்டபம்லாம் எடுத்து மூடிடுங்க. எளிமையாக தான் நடத்த. ஒரு திருமணம் வந்து ஐம்பது பேர் தான் வரணும். அப்போ எந்த வித அச்சுறுத்தலும் எனக்கு இந்த வாழ்க்கை எனக்கு ரொம்ப ஈஸி அப்படின்னு உணரணும். அப்போ தான் பெண்களுடைய அடிமைத்தனத்திலிருந்து பெண்களை மீட்டெடுக்க முடியும். இந்த பொருளாதார அச்சுறுத்தல் தான் பெண்கள் வந்து ஆண்களின் ஆண்களின் வருமானத்திற்கு ஆசைப்படுவதற்கு காரணம். தன் பிள்ளைகளை க கரை சேர்க்க ஆண்களின் வடிமா வருமானத்திற்கு ஆசைப்பட்டால்தான் அது சாத்தியம் அவங்க அப்படிங்கிற அளவுக்கு இங்கே வாழ்க்கை நடைமுறைகள் அச்சுறுத்தல் மிகுந்ததாக இருக்கிறது. வாழ்க்கைங்கிறது ரொம்ப ஈஸி அப்படிங்கிற மாதிரி உணரும்போது தான் உணரும்போது தான் பெண்களுடைய பெண்களை வந்து பெண் அடிமைத்தனத்திலிருந்து மீட்டு பெண் விடுதலை என்பது அப்போ தான் சாத்தியம். அப்போ தான் ஆணும் அடிமை விடுதலை அடைவான். ஆணும் இங்கே அடிமை அடிமையாக தான் இருக்கான். ஆணும் கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்கான். அந்த சர்வாதிகாரம் பாருங்கள், ஒரு பெண் வேலைக்கு போகக்கூடாதுன்னு சொல்கிறான். அப்போது அவளுடைய பொருளாதார சுமையெல்லாம் இவன் தலையில் தான் இறங்குது. அப்போ எவ்வளோ பெரிய துன்பம் பாருங்கள். ஆணுக்கு எவ்வளோ பெரிய துன்பம், ஒரு பெண்ணிற்கு எவ்வளோ பெரிய துன்பமோ பெண்ணடிமைத்தனம் என்பது, அதுபோல் ஒரு ஆணிற்கும் துன்பம் தான் அது. அதுக்கெல்லாம் காரணம் என்ன? இங்கே நிறைய குழப்பங்கள் இருக்குது. நிறைய சீர்திருத்தங்களை செய்வதன் மூலமாக நான் சொல்கிற நடைமுறை பின்பற்றினா வாழ்க்கை, மனித வாழ்க்கை என்பது எளிதாக மாறும். எளிதாக மாறும்போது நான் யாருக்கும் அடிமையாக இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. பெண்கள் கண்டிப்பாக அனைவரும் வேலைக்கு போகணும். அப்புறம் இன்னொன்று என்னென்னா, எளிதாக இருக்கணும். அப்படிங்கிறனா தாய்மொழியில் கல்வி கற்க வேண்டும். இது ரொம்ப முக்கியம். தாய்மொழியில் கல்வி கற்றால்தான் நீங்கள் என்ன சீர்திருத்தம் பண்ணாலும் அது உங்களுக்கு பலன் தரும். தாய்மொழியில் உங்கள் கல்வி இல்லை என்றால் எதுவுமே உங்களுக்கு பலன் தராது. இப்போ ஆங்கில வழி கல்வி மூலமாக இன்றைக்கி கல்வி கற்பது ரொம்ப கடினமாக இருக்குது. பள்ளிக்கூடத்தில் மட்டுமே கற்றுக்கிட்டால் போதாது, வீட்டுக்கு வந்து டியூஷன் போகணும், அப்போ தான் அது புரியும் அந்த பாடம். அது காரணம் என்னது? நீ கற்கிற கல்வி ஆங்கில வழியில் கல்வி கற்கிற, உன் தாய்மொழியில் கல்வி கற்றுருந்தேன்னா கல்வி என்பது எளிதாக இருக்கும். கல்விக்காக வீட்டுக்கு வந்த பிறகும் நீ பாடம் படிக்க வேண்டிய அவசியம் இருக்குது, டியூஷன் போக வேண்டியிருஇருக்குது, வேலை விளையாடுறதுக்கு வாய்ப்பே இல்லை. காரணம் என்னென்னா அந்த கல்வி கடினமாகி விட்டது. நீ அந்நிய மொழியில் கல்வி கற்கிற, உன் தாய்மொழியில் கல்வி கற்றிருந்தா உன் வாழ்க்கை ஈஸியாக இருக்கும், படிக்கிறது ஈஸியாக இருக்கும். தாய்மொழியில் தொழில் செய்ய வேண்டும். தொழிலையும் இன்றைக்கி ஆங்கிலம், ஆங்கிலத்தின் ஆதிக்கம். ஆங்கிலம் தெரியாமல் நீ இன்றைக்கி தொழில் செய்ய முடியாது.
அப்போ கல்வி கல்வியில் ஆங்கில ஆதிக்கம், அதுவே தொழிலும் தொடர்கிறது. அதனால் தொழிலையும் கல்வியிலையும் ரெண்டு இடத்துலையும் ஆங்கிலத்தின் த ஆதிக்கத்தை தடுத்து நிறுத்தி தாய்மொழி மூலமாக முழுக்க கல்வி கற்க வேண்டும், தொழில் செய்ய வேண்டும். அப்போ தொழில் செய்கிறது ஈஸியாக மாறிடும். ஒரு ஜப்பான், சைனாவிலலாம் எப்படி தாய்மொழியில் தான் கல்வி கற்கிறாங்க, தாய்மொழியில் தான் தொழில் செய்கிறாங்க. அதுபோல் நாமளும் என்ன பண்ணணும், அதனால தான் அவங்க முன்னேறுறாங்க. அதுபோல் நாம் அவங்களுக்கு அதெல்லாம் முன்னே ஈஸியாக இருக்குது. தாய்மொழியில் கல்வி, தாய்மொழியில் தொழில் என்பது அவர்களுக்கு எளிதாக இருக்கிறது. அதுபோல் நாமளும் தாய்மொழியில் கல்வி, தாய்மொழியில் தொழில் செய்யும்போது இங்கே வந்து தொழில் செய்கிறது ஈஸி, கல்வி கற்பது ஈஸி, வாழ்வது ஈஸி வா அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ரொம்ப எளிதாக இருக்குப்பா. அப்படி இருக்கும்போது நான் எதற்காக ஒரு ஆணிற்கு அடிமையாக வேண்டும்? அர்த்தமே இல்லை. ஒரு பெண்ணை அடிமைப்படுத்துவதற்கு ஆண்களுக்கும் காரணமே கிடையாது. அப்போ இங்கே வாழ்வது வாழ்வது கடினமாக இருக்கும்போது தான் பெண்களை பார்த்தா ஆண்களுக்கு ப பரிதாபமாக இருக்குது. ஏன்னா ஆண்களுக்கே பரி ஆண்கள் தங்களுடைய நிலைமையே அவர்களுக்கு பரிதாபமாக இருக்குது. இப்படிப்பட்ட அதாவது இந்த இப்போ இந்தியா எடுத்துக்கிட்டிங்கன்னா, இந்தியாவில் வாழ்கிறது, பொழைக்கிறது, வேலை பார்க்குறது, கல்வி கற்பது, மருத்துவம் இப்படின்னு வாழ் அவங்கள வந்து மகிழ்ச்சியாக வாழ விடாமல் இந்த மாதிரியான விஷயங்களே அவங்கள கஷ்டப்படுத்துது. ஆண்களுக்கு தங்க ஆண்களாகிய தங்களை பார்க்கும்போதே பரிதாபமாக இருக்குது. நமக்கே இவ்வளோ கஷ்டமாக இருக்கே, நமக்கே எப்படி நாக்கு தள்ளுத, இந்த பெண்கள் எவ்வளோ பாவம் பாருங்கள். அந்த பரிதா பெண்களுடைய பார்க்கும்போது பரிதாபமாக இருக்குது. அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு சலுகைகளை கொடுக்குறான், அவங்களோட வீக்னஸ் ஆறாயிரம், அவங்கள அடிமைப்படுத்துறதுக்கு இதெல்லாம் ஒரு காரணம். பாவம் பெண்கள் கண்டிப்பாக அப்போ நீ வேலைக்கு போகாத, இது போன்ற சலுகைகளை கொடுக்குறான். கொடுத்து அவளை அடிமைப்படுத்திடுறான். சலுகைன்னு சொல்லிட்டு அப்போ அடிமைப்படுத்திடுறான். பெண்கள் அடிமையானா அவ்வளோதான், உரிமைகள் எல்லாமே மறுக்கப்படும். அதனால் பெண்களுடைய வாழ்க்கையை எளிதாக்கணும், ஆண்களுடைய வாழ்க்கையை எளிதாக்கணும். வாழ்வது எனது நாட்டில் எளிது, படிப்பது எளிது, தொழில் செய்வது எளிது, திருமணம் இது எல்லாமே எளிது அப்படின்னு சொல்லிட்டு காதல் உறவை பதிவு செய்ய வேண்டும், முன்கூட்டியே காதலிச்சு கல்யாணம் அப்படின்னு சொல்லிட்டு ம ஒரு மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையை இந்த நாட்டில் உள்ளவர்கள் கொடுக்க வேண்டும். எளிதாக இருக்கணும் வாழ்வது. அப்போ தான் இந்த பெண்ணடிமைத்தனத்திலிருந்து பெண்களையும் பெண்களை விடுவிக்க முடியும். ஆணாதிக்கத்தில், ஆண் சர்வாதிகாரத்திலிருந்து ஆண்களை விடுவிக்க முடியும். ஆணும் பெண்ணும் விடுதலை பெறுவது இதனால் தான் சாத்தியம். அதனால் வந்து பெண் அடிமைத்தனம் சும்மா வீதியில் இறங்கி சும்மா பெண் விடுதலை பெண் விடுதலைன்னு சொல்லிட்டு அதுக்குள்ளே இருக்கிற கா காரணங்களை சரி செய்யாமல் வெளியில இருந்துக்கிட்டே போராடுறது அப்படி, அதனால் எந்த பலனும் நமக்கு ஏற்பட போகிறதில்லை. இதன் மூலம் மட்டும்தான் பெண் விடுதலை சாத்தியம். பெண் விடு பெண் விடுதலைக்கு இப்படி தான் நம்ம முயற்சி செய்யணும்.